அம்மா.
ஏம்மா?
நான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேம்மா, கண்ணை மூடு.
தொடர்ந்து வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
வாழ்த்துக்கள்மா, உன்னோட ஃபர்ஸ்ட் அவார்டுமா.
சரி.
One lakh subscribers.
Congrats அத்தை.
சரி, ஹண்ட்ரடு
ஹண்ட்ரட் வந்து யாரு அப்படின்னா,
அப்புறம் வந்து ஆயிரமாவது சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு தெரியும்.
யாரு?
எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே நன்றிங்க. இன்னைக்கு ஒரு லட்சத்துக்கு மேலே எனக்கு சொந்தங்கள் கிடச்சிருக்காங்க. அதனால வேண்டி அமெரிக்காவிலேருந்து அவார்டு அனுப்பியிருக்காங்க. அதுதாங்க இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம சேனலுக்காக வேண்டி ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்குமே உதவியாக இருக்கிற பசங்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறேன். வாங்க பார்க்கலாம். நம்ம பசங்க பேர் மனோசி, ராசுபிரியன், அபிஷேக்கு. மற்ற ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அந்த மனோசு தம்பி உடம்பு முடியலை, அதனால் வர முடியலை. மனோசு தம்பிக்கு சீக்கிரம் உடம்பு சரியாகணும்னு எல்லாருமே வேண்டிங்க. எல்லாரும் வாங்கப்பா. வாமா. இவங்க தான் அபிஷேக்கு, இவங்க ராசுபிரியன், என் பையன் மணிகண்டன், என் பொண்ணு துளசி. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க அவார்டை பிரிப்போம்.
அம்மா.
ம் ஏப்பா?
அமெரிக்காலேருந்து எப்படிமா? அமெரிக்காலேருந்து உனக்கு அவார்டு வந்திருக்குமா?
ம் ம்
THULASI TRADITIONAL COOKING அப்படின்ற பேரில் நமக்கு அனுப்பியிருக்காங்க.
ம் ம்
நமக்கு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் கிடைச்சதுனால அமெரிக்காலேருந்து நமக்கு அனுப்பியிருக்காங்க.
ம் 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 ம்
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. துளசி ட்ரெடிஷ்னல் குக்கிங் சேனல் ஆரம்பிச்சதுனால எங்கள் டீம் வந்து எல்லாருமே வந்து பெருமைப்படுறோம்.
ம் ம் ம்
அதே மாதிரி எங்கள் அம்மாவுக்கும் ஒரு அவார்டு எங்கள் டீம் சார்பாக நாங்கள் வாங்கி கொடுத்துட்டோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்
அம்மா, இதில் என்ன எழுதிருக்குன்னாம்மா, presented to THULASI TRADITIONAL COOKING for passing one lakh subscribers.
ம் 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 சந்தோஷம் சந்தோஷமா இருக்குப்பா. இந்தாங்கப்பா, பாருங்கப்பா, உங்களால தான் இதெல்லாம் கிடைச்சது நமக்கு அவார்டு.
Presented to Thulasi traditional cooking.
நல்லா பாருங்க.
வாழ்த்துக்கள் அத்தா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷம் ஐயா.
கங்க்ராட்ஸ் அத்தை.
அம்மா, நமக்கு யூடியூப்லேருந்து லெட்டர் அனுப்பியிருக்காங்கம்மா, படிச்சு பார்ப்போமா?
ஏம்மா? ஆ ஆ படிச்சு பாருங்கம்மா.
Do you remember your first subscriber? அண்ணா ஞாபகம் இருக்கா யார் ஃபஸ்ட்டுன்னு?
ஃபஸ்ட் சப்ஸ்கிரைபர் நான் தான். நான் தான்.
நீங்கள் தானா? சரி, ஹண்ட்ரடு
ஹண்ட்ரட் வந்து யார் அப்படின்னா காவியான்னு அஹ், ஒருத்தங்க, அவங்க என் தங்கச்சி தான், அவங்க பண்ணாங்க.
ம் சரி. அப்புறம் வந்து ஆயிரமாவது சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு தெரியும், சரவணகுமார் அண்ணன், ஞாபகம் இருக்குது.
யார்? சரி சரி சரி.
அண்ணன் சொல்லியிருக்காங்க, உங்களோட ஒரு லட்சமாவது சப்ஸ்கிரைபர் ஞாபகம் இருக்காங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம் ஆ ஆ
யார் அவங்க தெரியுமா?
எனக்கு தெரியாது, பசங்க பண்ணியிருப்பாங்க.
எங்களுக்கு எப்படின்னு தெரியும், நாங்கள் ஃபஸ்ட்டு டென்குள்ளேயே பண்ணிட்டோம். யாராவது ஒரு லட்சமாவது சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா மறந்தாமல் கமெண்ட் பண்ணிடுங்க.
We are proud to honor your impressive milestone of reaching one lakh subscriber with a Silver Creator Award.
ம்
Congratulations.
ம்
So keep creating, keep building. We can't wait to see what you will what you will do next. And we are here to support you along the way.
ம்
And who knows, when you reach your million subscriber, we may just write to you and ask, do you remember your one lakh subscriber? Yours sincerely, YouTube C E O Neil Mohan. Thank you, sir.
Thank you sir. வாழ்த்துக்கள் அம்மா.
சந்தோஷம்ப்பா,
வாழ்த்துக்கள்மா, உன்னோட ஃபர்ஸ்ட் அவார்டுமா.
சந்தோஷம்மா. சரிம்மா.
ஓகே, இப்போ வந்து கேக் கட் பண்ணிடலாம்.
ஆ சரி, கேக் எடுத்து வாங்க.
ஆ
அப்பா.
தம்பி கொடு, தாத்தா கொடு.
அபிஷேக் சாப்பிடுங்க.
அம்மா, நான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேம்மா, கண்ணை மூடு, கை கொடுமா.
ஏம்மா? இந்தா. என்னம்மா?
ஒன்றும் இல்லைம்மா, கண்ணை திறக்கூடாது.
ஆ ஆ
அம்மா கண்ணை திறந்து பாரும்மா.
ஏன் என்னம்மா அது மோதிரமெல்லாம் இருக்குது, எப்போ வாங்கிட்டு எனக்கே தெரியாது.
நம்ம துளசி ட்ரெடிஷ்னல் குக்கிங் டீம் சார்பாக ஒரு சின்ன கிஃப்ட்டுமா. பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்குமா, நல்லா இருக்குமா. நீங்கள்லாம் வாங்கினீங்களாப்பா?
நாங்கள் எல்லாரும் போய் தான் வாங்கினோம்.
ஆ சரி, சந்தோஷமா இருக்கு.
பரவாயில்ல.
ரொம்ப அழகாகவும் இருக்குது.
சரிம்மா, பிடிச்சிருக்குல்ல?
ஆ, நல்லாயிருக்கு. என் வாழ்க்கையிலே முத முறையாக அவார்டு வாங்கியிருக்கேன். இது அமெரிக்காவிலேருந்து வந்திருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது உங்களால தாங்க எனக்கு கிடைச்சது. ரொம்ப நன்றிங்க.
துளசி ட்ரெடிஷ்னல் குக்கிங் சார்பாக எல்லாருக்கும் நன்றி.
எல்லாருக்கும் நன்றிங்க.
எல்லாருக்கும் நன்றி.
நன்றிங்க.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
அம்மா பிரியாணி சூப்பராக இருக்குமா?
நல்லா இருக்காப்பா? நல்லா சாப்பிடுங்க வயிற்றுக்கு.